மக்களே, பிக் பாஸ் லைவ்ல அந்த dance marathon two point ஓவை task ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட இது டான்ஸ் மராத்தான் இல்லைங்க, சீசன் செவன்ல ஆரியமாலான்னு ஒரு சம்பவம் நடந்துச்சுல, ரவீனா, விசித்ரா மற்றும் யுகேந்திரன் போயிட்டு ஒரு ஒன்று பண்ணாங்களே, அதே மாதிரி தான் இது நமக்கு பார்க்குற ஆடியன்ஸுக்கு. பட் இன்னொரு பக்கம் அந்த ரெண்டு பேரையும் பாராட்டணும். ஏன்னா அதை பேஸ் பண்ணி ஒரு ப்ரோமோவே ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோல எத்தனை நிமிஷம் ஆடி இருக்காங்கன்ற ஒரு டைமிங்கையும் சொல்லியிருக்காங்க. பட் அந்த ஒரு முயற்சிக்கு பாராட்டலாம். எத்தனை பாயிண்ட், என்னென்ன ரூல்ஸ்ன்றதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதுக்கப்புறம் பார்வதியே ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க, நானும் சாண்ட்ராவும் இப்படிதான் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ டாஸ்க் ஆரம்பிச்சு ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த செலெக்ஷன்லேயே வந்து சுபிக்ஷாவா அரோராவா, ஏன்னா பாட்டு தெரிஞ்சவங்க இங்க இருக்கணும், டான்ஸ் ஆடு, ஏன்னா ரெண்டு ஃபீமேலு, ஒரு ஃபீமேல் உள்ள ஒரு மேல், இங்க ஒரு ஃபீமேல் இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக சுபிக்ஷாவை அங்க அமைச்சிட்டு இங்க மாத்திருக்கலாம். பட் அதுல தப்பு பண்ணிட்டாங்க. சுபிக்ஷாவை இங்க கண்டுபிடிக்கிறத வச்சுக்கிட்டு விக்ரமும் அரோராவும் ஃபர்ஸ்ட் அந்த டீம்ல இருந்து போறாங்க. ஓகே, விக்ரம் அண்ட் அரோரா அங்க போயிட்டு ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு போட்டாங்க. எங்க தலை எங்க தலை டிஆர் சென்டிமெண்ட்ல தார்மாறு, அந்த ஒரு பாட்டு போடும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா டெக்னிக்கல் கிளிச்சு போல. ஸோ உள்ள போட்ட பாட்டு, ஆக்டிவிட்டி ஏரியால போட்ட பாட்டு மைக்கு மூலியமா அங்க டிவியில வந்து டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. அதை அப்பயே டவுட் போட்டாங்க, இந்த சாங்குன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க எஃப்ஜேவும் சுபிக்ஷாவும். திரும்ப என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் வந்து அங்க கலாய்ச்சிட்டு அவங்க ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு பிக் பாஸுமே. அதுல குறிப்பா சபரி கிட்ட இப்ப நம்ம ஒரு ஃபன் பண்ணலாமா, அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு வந்து மெமிக்ரி பண்ணுங்க, இது பண்ணுங்கன்ற மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கல் கிளிச் எல்லாம் சரியானதுக்கு அப்புறம், ஐயோ ஒரு மெயின் ரூலை சொல்ல மறந்துட்டேன். இப்ப அஞ்சு பாட்டுக்கு ஒவ்வொரு டீமும் அஞ்சு பாட்டை கண்டுபிடிக்கும் போது அந்த அஞ்சு பாட்டுல எத்தனை பாட்டு நீங்க கண்டுபிடிக்கிறீங்களோ அத்தனை பாயிண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு பாயிண்ட்னா அஞ்சு பா அஞ்சு பாட்டுக்கு அஞ்சு பாயிண்ட் அப்படின்றதான் ரூல்ஸ். அந்த பாட்டெல்லாம் நிறுத்த மாட்டாங்க, நீங்க கண்டுபிடிக்கிற வரையும் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் ஆரியம்மாலாம் நான் சொன்னேன் இப்படி, ஓகேவா. இதுல இவங்க ஃபர்ஸ்ட் போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் போயிட்டு அந்த அந்த டிஆர் எங்க தலை எங்க தலை டிஆர் பாட்டு போட்டவொடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே சுபிக்ஷாவும் எஃப்ஜேவும் உடனே இந்த டீம்மேட்ஸ்லாம் இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. எப்படி சரிப்பட்டு வராது, இது ரூலு. பிக் பாஸ் போட்ட பாட்டை அப்படியே திருப்பி போட்டாரு, இதெல்லாம் நாங்க எப்படி கணக்கில் எடுத்துப்போம், நாங்கெல்லாம் கணக்கில் எடுத்துக்க மாட்டோன்ற மாதிரி அங்கேயே வந்து இது பண்ணு. பிக் பாஸ் வந்து இல்லை, இது ஒரு ட்ரையல் அண்ட் எரர் தான், ஆல்ரெடி இந்த பாட்டு உங்களுக்கு கேட்டுருச்சால அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டார். ஸ்டார்டிங்கே ஒரு ஆப் வந்துருச்சா. அடுத்து பாட்டு போடுறாங்க. அந்த இந்த படம் வரும்ல, கமல் ஒரு படம் வந்துச்சுங்க, கமல் சிம்பு தக் லைஃப், சிங்கிச்சா ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா, அந்த பாட்டு நமக்கு வராது. அந்த ஒரு பாட்டு தான். அந்த ஒரு பாட்டு கிட்டத்தட்ட நானே இப்ப லைவ்ல ஒரு அஞ்சு வாட்டி அந்த பாட்டுக்கு ரிப்பீட் மோட்ல டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க, கண்டே பிடிக்க முடியல. அவங்க இந்த தாளம் போடுற மாதிரி ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான்ற மாதிரி அதை அடிக்கிறாங்க, அப்ப கூட கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா லிப் மூமெண்ட் வாயை வச்சு லாக் பண்ணிட்டாங்களே, அது ரிப்பீட் மோட்லயே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதை பேஸ் பண்ணி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன் ஹவர் ஒன் ஹவர் அந்த ஒரே பாட்டை ஒன் ஹவரா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒன் ஹவருக்கு மேல அந்த ஒரே பாட்டை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க விக்ரம் மற்றும் அரோரா. திரும்ப உருள்றாங்க, பெறல்றாங்க, ஆட்டம் போடுறாங்கன்ற மாதிரி பயங்கரமா. ஆனா கஷ்டம் தான், ஒரு மணி நேரம்லாம் அப்படியே உருண்டு பிறந்து ஆடுறதெல்லாம் கஷ்டம் மக்களே. அதுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் விக்ரமுக்கும் சரி அரோராவுக்கும் சரி. அது என்ன நமக்கு வேணா ஆரியமாலா ரிப்பீட் மோட்ல இருக்கும், ஆனா அந்த விடா முயற்சி இருக்குல்ல, அதை பாராட்டு கொடுக்கலாம். அடுத்து என்ன பண்றாங்க, பிக் பாஸே கடுப்பாயிட்டு நீங்க கண்டுபிடிக்க மாட்டீங்கடா, அது இந்த பிக் பாஸ் சீசனே முடிஞ்சாலும் இந்த பாட்டை கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு பிக் பாஸுக்கே தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாரு, பாட்டை நாங்க கட் பண்றேன், ஒன் ஹவர் ஆச்சு பாட்டை மாத்துறேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் காலி கண்டுபிடிக்காம. அடுத்த பாட்டு என்னன்னா மட்டை மட்டை படம் கோட்ல இருந்து மட்டை பாடம் அந்த ஸ்டெப்பு போட்டவனே, இதுல மெயினே வந்து அந்த உக் ஸ்டெப்பு கரெக்டா அந்த உக்கு ஸ்டெப்பை போட்டோம்னா கண்டுபிடிச்சிடலாம். அதுல மட்டை அந்த த்ரிஷாவும் விஜயும் அந்த சேர்ந்துக்கிட்டு எல்லோ சாரியில் ஆடுவாங்களே, அந்த உக்கு ஸ்டெப் போட்டவொடனே கரெக்டா சுபிக்ஷா கண்டுபிடிச்சிட்டாங்க. தளபதி ஃபேன் வேற கண்டுபிடிக்காமல இருப்பாங்க. அடுத்து காத்து வாக்குல ரெண்டு காதல்ல டமுக்கு டப்பா அந்த பாட்டு போட்டவொடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு பாட்டுல நாலு பாட்டை கண்டுபிடிச்சிட்டு அவங்க வெளியே வரும்போது ரொம்ப டயர்டு, விக்ரமும் இவங்களும் செம டயர்டு. வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டாங்க. அவங்க எடுத்துக்கிட்ட டைமிங் மட்டும் எவ்வளோன்னா ரெண்டு மணி நேரம் முப்பத்தெட்டு, எப்படி ரெண்டு மணி நேரம் முப்பத்தெட்டு செகண்ட் அப்படின்றது தான் அவ்வளோ நேரம் அவங்க பாட்டை ஆடி இருக்காங்கன்றது. இதுதான் ஹையஸ்ட்னு நினைக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் போன டீம் தான் ஹையஸ்டா எடுத்துக்கிட்ட time two hours thirty eight மினிட்ஸ்ன்றது தான். பார்ப்போம் எபிசோட்ல கட் பண்ணுவாங்க. பட் ஓகே, அவங்களோட முழு முயற்சியை கொடுத்தாங்க. ஸ்கிரீன் பேஸ அழகா விக்ரமும் தூக்கிட்டாப்புல, இன்னொரு பக்கம் அரோராவும் தூக்கிட்டாப்புல அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்த டீம்லாம் வந்து அசால்ட்டா கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா மற்ற ரெண்டு டீமும் இந்த டீமை வீழ்த்தி இருக்கு அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ப்ரோமோல வந்திருக்குதுன்னா இது இதை பேஸ் பண்ணி ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல நம்ம போஸ்டர்லயுமே அதை போட்டிருக்காங்கன்னா அப்ப ஆப்வியஸ்லி அந்த ரெண்டு டீம் இன்னும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஜெயிச்சிருப்பாங்கன்றது தானே அர்த்தம் அப்படின்றது தோணுது. அடுத்து லைவ்ல நடந்த சம்பவத்துக்கு போவோம். ஒரு பக்கம் சாண்ட்ரா அந்த வினோத் பேசினதுக்கு அப்புறம் சாண்ட்ரா ஒரே அழ ஒரே அழுகை, வினோ இவர் வந்து அமித் வந்து ஆறுதல், இதெல்லாம் ஒரு பக்கம் படுத்திக்கிட்டு பயங்கரமா கூல் டவுன் பண்ணிட்டு இருக்காரு. உள்ள போனவொடனே எப்பா அவங்க வேணுத்துக்கிட்டே தான் எல்லாம் பண்றாங்க, நான் போய் முதல்லயே கேட்டேன், எஃப்ஜே சொல்றேன், நான் முதல்லயே போயிட்டு அவங்க கிட்ட கேட்டேன், திவ்யாவோட பிரச்சனையை பேசி சால்வ் பண்ணிடலாமே, எதுக்கு இவ்வளவு தூரம் வளர்க்குறது, எதனால இது பண்றீங்க, பேசி சால்வ் பண்ணிடலாம்னா அவங்க கிட்ட பேச பிடிக்கல, இப்படி பிடிக்கலன்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. ஸோ எந்த இஷ்யூவுமே அவங்க ரிசால்வ் பண்ணாம அப்படியே ஓப்பன்லயே வச்சுட்டு இருக்காங்க முழுக்க முழுக்க. இதை வச்சு ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொன்ன உடனே உடனே கானா வினோத் சொல்றாரு, ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட், நானும் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னா எல்லாத்துக்கும் அழுதுற போறேன், நானும் அழுகிய போட்டு உட்காந்துடலான்னு நான் ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் நான் அழ போறேன்ற மாதிரி கானா வினோத் ஒரு பக்கம் பேசுறாரு. அடுத்து கமருதீன் வந்து, ஆனா ஐயோ ஐயோ ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணா, அவங்க பக்கமே போகாதீங்க, நான் போனாவே ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்குண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பக்கத்துல ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றான். பார்வதி ஒண்ணு கேட்டாங்க போல சாண்ட்ரா கிட்ட, இப்போ உனக்கு என்ன வேணும், இதுல சொல்யூஷன் வேணுமா, இல்ல நீ பேசாம இருக்க போறியா, இல்ல சொல்யூஷன் ஏதாவது என்ன என்ன பண்ண போறேன்னா அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. சுத்தி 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 எங்கெங்கேயோ வராங்க, நமக்கு டென்ஷன் ஆகுது. அதனாலதான் பார்வதி இங்க வந்துட்டா. பார்வதி அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க எஃப்ஜே கிட்ட. உடனே என்ன பண்ணிட்டாங்க, பேசாம இருங்கடா, அப்பதானே நல்லா இருக்கும், இல்லைன்னா வேலையை வாதற அப்படின்னும் போது முதல்ல பார்வதி தான் சொல்லணும். பார்வதி தான் நைட்டெல்லாம் போயிட்டு சொல்லுங்க ஆமா ஆமா அப்படின்னு மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் கமருதீன் வச்சு செய்யறான் பார்வதியை, ஆமா ஆமா ஆமான்னு போட்டு அடிக்கிறான். அடுத்து பார்வதி திரும்ப பேசிட்டு இருக்கும்போது, ஏன்னா இனம் இனத்தோன்னு தானே செய்யறோம், இனம் இனமா தானே இருக்கும், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்வதிக்கு எல்லாம் தெரியுதுன்னா அப்ப பார்வதியும் ஒரு ஆள் தானேன்ற மாதிரி எஃப்ஜே வந்து போடுறான். ஸோ பாரு நீ யாருன்னு தெரியும்ன்ற மாதிரி அங்க கலாச்சோன்னா பார்வதி அப்படியே பேக் அடிக்கிறாங்க. என்னது இது, இது எல்லாமே நம்ம ஸ்ட்ராட்டஜியை போட்டு உடச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ பார்வதி நீ தானே பண்ணுவ எல்லாத்தையும் அதே தான் அப்படின்ற மாதிரி பார்வதி அப்படியே இல்லை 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 அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆமாடா டே அவங்க வெளியே இருந்து பார்த்துட்டு வந்திருக்காங்களே, எந்துல ஒரு எழுபது பர்சன்டேஜ் என்ன பார்த்தாலும் பண்றாங்க அப்படின்னு வச்சுப்பேன், அதுதான் எனக்கு தெரியுது பார்வதி, நீ எல்லாத்தையும் கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணி ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லும் போது கரெக்டா தெரியலையா எங்களுக்கு அப்படின்றத கானா வினோத் சொல்றாரு. இப்போ பார்வதி இதை வச்சு ஒரு கேம் பிளே பண்றாங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்க தனியா உட்காந்துட்டு இருப்பாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. சோ பக்கத்துல போய் ஆறுதல் சொல்றன்ற பேர்ல போய் சிம்பத்தி கெயின் பண்றாங்க பார்வதியும். பா சாண்ட்ராக்கு ஒண்ணுன்னா பார்வதி வந்து நிக்கிறாங்க, எப்படி இருக்காங்க பாத்தீங்களாப்பா அப்படின்றதையும் போட்டு உடைக்கிறாங்க அங்க இடத்துல. டேய் ஏன்டா என்ன இப்படிலாம் டேமேஜ் பண்றீங்க, இப்படிலாம் இருக்குன்ற மாதிரி பார்வதியோட ஒட்டுமொத்த ஸ்ட்ராட்டஜியும் டப்பு டப்பு டப்புன்னு எஃப்ஜே வினோத் அப்புறம் பாத்தீங்கன்னா கமருதின்ற மாதிரி போட்டு போட்டு உடைச்சு காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா நேத்து நைட்டுன வாட்டர் பாட்டில தண்ணி கொடுத்துட்டு வர்றதுக்கு போய் பேச போனாங்க. நான் எவ்வளவு நேரம் நான் பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பேசிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானா இவன் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அவ ஒண்ணு பண்றா, ஆனா நல்லா பண்றா, அதுக்கு பார்வதியும் சூப்பரா சப்போர்ட் பண்றாங்கண்ணே அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. இதுல அமித் உட்கார்ந்துகிட்டு எல்லாத்தையும் கேட்டிருக்காரு, சாண்ட்ரா சொல்றது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஆரம்பிக்கிறாங்க. கனி விக்ரம் சபரி டங்குய்யால அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.